Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். இந்த மூன்று விஷயங்களுக்காக பரலோகம் எப்பொழுதும் திறந்திருக்கிறதாய் காணப்படுகிறது. அது எந்த விஷயம்னா, முதல்ல வெளிப்படுத்தின விசேஷத்தை 3ஆம் அதிகாரம் 8வது வசனத்துல எப்படியாய் சொல்லப்பட்டிருக்குது பிற்பகுதி, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். ஏன்னா அது எப்பொழுதுமே திறந்து இருக்கிறபடினாலே அது யாருக்கெல்லாம் எப்பொழுதெல்லாம் திறக்கப்படும் என்பதுதான் இருக்கிறதுலயே ரொம்பவும் முக்கியமான சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருக்கிறது. நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல மூன்று முக்கியமான விஷயங்களை நம்ம முன்பாக வைத்து எந்த விஷயங்களுக்கெல்லாம் பரலோகங்கள் திறக்கப்பட்டு இருக்கிறது என்பதை குறித்து நம்ம பார்க்கலாம். முதலாவது நம்ம பார்க்கும் பொழுது, அதிகாலையில எழுந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது, அதாவது திறப்பிலே நிற்கிறது என்று சொல்லுவார்கள். திறப்பு என்பது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். திறப்பு என்றால் என்ன? விடிய காலையில ஒரு 2 மணியிலிருந்து 5 மணி வரைக்குமே பரலோகம் திறந்திருக்குமா? ஏன்னா அந்த மாதிரி நேரங்கள்ல பாதாள வாசலும் திறந்திருக்கும், பரலோக வாசலும் திறந்திருக்கும். இந்த பாதாள வாசல்கள் வந்து என்ன பண்ணுமா, அதுக்குள்ள இருந்து சில ஆவிகள் வெளியே எழுந்து வந்து இங்கிருந்து ஜெபங்கள் போகாதபடிக்கு தடுக்கிறதாய், அது சுவரை அடைக்கத்தக்கதான ஒரு காரியங்களை உண்டு பண்ணுகிறதா இருக்கிறது. அது சுவர் திறந்திருக்கிறதுனால பிசாசின் கிரியைகள், இவங்க ஜெபம் மேல போயிடக்கூடாது, இவங்க எப்படி ஆண்டவர்கிட்ட போய் இவங்க ஜெபம் சேர்ந்துடக்கூடாதுன்னு தடை பண்ணக்கூடியதான ஒரு காரியமா பாதாள வாசல்ல இருந்து வரும். ஆகினால திறப்பு அந்த அதிகாலை வேளையில அந்த எப்போதுமே பரலோகம் திறந்திருக்கும். ஏன் தெரியுமா? நம்ம நாள் முழுக்க வேலை செஞ்சுட்டு வந்து நைட்டு படுக்கும்போது இன்னைக்கு எல்லாம் என்ன நடந்துச்சோ அதையே நம்ம மைண்ட்ல ஓடிட்டு இருக்கோம். ரிலாக்ஸ் இருக்காது. ஏன்னா இன்னைக்கு எல்லாம் அப்படியே நம்மளுடைய மனசு அலைப்பாயும், அங்கேயும் இங்கேயும் போகும். நம்மளால ஃப்ரீயா ஜெபம் பண்ண முடியாது. சும்மா 4 வார்த்தை குடும்ப ஜெபம் பண்ணிட்டு நம்ம படுத்துருவோம். அதே மாதிரி விடிய காலையில ஒரு 6 மணிக்கு மேல நீங்க எழுந்தாலும் ஐயோ டைம் ஆகுது, சமைக்கணும், அவங்கள வேலைக்கு அனுப்பணும், இவங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணுங்கிற அந்த ஒரு எண்ணம் போயிடும். அதனால ஒரு 3 மணி 2 மணிலேருந்து 5 மணி வரைக்குமே இருக்குது அந்த மாதிரி காரியங்கள். அது என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, அந்த நேரத்துல நம்மளுடைய மைண்டு கொஞ்ச நேரம் தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்து ரிலாக்ஸ் ஆகுறதுனால நம்ம மைண்டு ஃபுல்லா ஃப்ரீயா இருக்கும். அந்த நேரத்துல கர்த்தர் நம்மோடு பேசும்படியாக வருவார். ஃப்ரீயா பேச முடியும். நம்ம வந்து சிந்தைகள் சிதறாதபடிக்கு அங்கேயும் இங்கே நம்மளுடைய எண்ணங்கள் ஓடாதபடிக்கு நேரடியாக அவரோடு நம்ம தொடர்பு கொள்ள முடியும். அப்போ விடிய காலையில 2 to 5 மணி வரைக்கும் நம்ம ஜெபிக்கும் பொழுது வானம் நமக்கு நேராய் திறக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது நம்ம பார்க்கும் பொழுது ஞான ஸ்நானம்.
இந்த ஞானஸ்தானம் என்கிற அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாவி மனம் திரும்புகிறது நிமித்தம் பரலோக ராஜ்யத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கு. இப்ப வானம் திறந்திருக்கிறதுனால தானே அவங்க எல்லாரும் இங்க பாக்குறாங்க. ஏன் தெரியுமா? ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்து தான் மெய்யான தேவன், அவருடைய நாமம் அல்லாமல் இந்த பூமியில வேற நாமம் கட்டளையிடப்படவில்லை, அவர் ஒருவரே தேவன் என்பதை அறிந்து விசுவாசித்து பாவங்களை அறிக்கையிட்டு மறு ஜென்மமாய் எடுக்கிறான் பாத்தீங்களா? ஞானஸ்தானம் எடுத்து பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைத்து என்றைக்கு அவனுடைய பரலோகத்துல அன்றைக்கு அவனுடைய பேர் எழுதப்படுகிறது இல்லையா? அதுக்காக வானம் திறக்கப்படுகிறது. இப்ப எக்ஸாம்பிள நம்ம பார்த்தோம்னா மார்க் எழுதின சுவிசேஷத்துல நீங்க பார்க்கலாம், 1ஆம் அதிகாரத்துல நீங்க பாருங்க, 10வது வசனம் இப்படியா சொல்லுகிறது. அவர் ஞானஸ்தானம் எடுக்க போறாரு. ஞானஸ்தானம் எடுத்த உடனே அங்க நடக்கிற காரியங்கள் பாருங்க. அவர் ஜலத்திலிருந்து கரை ஏறின உடனே வானம் திறக்கப்பட்டதையும் ஆவியானவர் புறாவை போல் தம்மேல் இறங்குகிறதையும் கண்டார். அதுக்கு பின்பதாகவே அந்த இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அன்றியும் நீ என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமாய் இருக்கிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. மூன்று விஷயங்கள் அந்த இடத்துல ஒன்னா கூடுறது நீங்க பார்க்க முடியும். அது என்ன விஷயம்னா, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி மூன்று பேருமே அந்த இடத்துல நம்ம வந்து உரையாடுறதை நம்ம பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்துவானவர் ஞானஸ்தானம் எடுத்து கரை ஏறுறாரு. ஆவியானவர் புறாவை போல அவர் மேல இறங்குகிறாரு. வானத்திலிருந்து பிதா சொல்றாரு, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு, உம்மில் நான் பிரியமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் இடத்துல சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. அப்போ இந்த இடத்துல பாருங்க, வானம் திறக்கப்படுகிறது. ஒரு மனிதன் ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது, அதாவது பாவத்துக்கு மரித்து இந்த உலகத்துக்கு மரித்து கிறிஸ்துவுக்காக பிறக்கிறான் பாத்தீங்களா? அப்போ வானம் திறக்கப்படுகிறது. இதுல இருந்து நம்ம பார்த்து கொள்ள முடியும். மூன்றாவது விஷயம் எதற்காக திறக்கப்படுதுன்னா, ஒருவன் கிறிஸ்துவுக்காக ரத்த சாட்சியா மரித்தா பரலோகம் திறக்கப்படுகிறது. ஆச்சரியம் இல்ல? எவ்வளோ பேர் நான் அந்த நைஜீரியாவில் இந்த சூடான்லலாம் அந்த மாதிரி ரத்த சாட்சிகள் மரிக்கும் போது நான் நினைச்சுப்பேன், எத்தனை கூட்டம் கூட்டமா கும்பல் கும்பலா அந்த இடத்துல வந்து தேவ தூதர்கள் வந்து ஒரு கிறிஸ்தவனுக்கு 2 தூதர்கள்னா கூட அங்க எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் மரித்தாங்க. அவங்க எல்லாருக்காகவும் அங்க என்ன நடந்திருக்கும்? தேவ தூதர்கள் சேனைகளாய் வந்து அவர்களுக்காக பரலோகம் திறந்திருக்கும். அவர்களை ஆனர் பண்ணி அவங்கள பரலோகத்துக்கு கொண்டு போயிருப்பாங்க. சரி, அது எப்படி நம்ம பண்ணாங்கன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்க, அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 56வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். இது பாருங்க, இதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். இது யாரு? ஸ்தேவான். ஸ்தேவானை எல்லாரும் வந்து அவன் மிகுந்த ஊழியம் செய்கிற ஒரு மனுஷன், கர்த்தருக்காக பக்தி வைராக்கியமா போனான், அவன் வந்து எல்லாத்திலும் வல்லமை உள்ளவனா, வரங்கள் பெற்றவனா, பயங்கரமான ஆண்டவருக்காக ஊழியம் செஞ்சான். இத எல்லாரும் என்ன பண்ணாங்க, அவனை கல்லிருந்து கொல்லும்படியாக வந்தாங்க. அப்ப அந்த கொலை செய்யும்படியாக வரும் பொழுதுதான் அவன் வானத்தை அண்ணாந்து பார்க்கறான். அந்த வானத்தை அண்ணாந்து பார்க்கும்போது அங்க ஒரு காரியம் நமக்கு ஆச்சரியப்படுகிற விதத்துல இருக்குது. வேத வசனம் சொல்லுகிறது, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் பிதாவானவர் அவனை கனப்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கனம் எங்கிருந்து வருது பாத்தீங்கன்னா, பாருங்க எப்படி கனப்படுத்துறாருன்னு பாருங்க. ஒரு ஊழியக்காரன், ஒரு சீஷன் அவருக்காக ரத்த சாட்சியா மரிக்கும் பொழுது எப்பவுமே நம்ம வாசிக்கிறது எப்படி, பிதாவானவருடைய வலது பாரிசத்துல இயேசு கிறிஸ்துவானவர் உட்கார்ந்து இருக்கிறதையும் என்றுதான் நம்ம வந்து வாசித்திருக்கிறோம். ஆனா இந்த ஒரு விஷயத்துல மட்டும் இயேசு கிறிஸ்துவானவர் என்ன பண்ணாராம், எழுந்து நின்று கொண்டு இருக்கிறாராம். அந்த வசனத்தை இன்னொரு முறை கூட நான் வாசிக்கிறேன் பாருங்க. அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். ஆண்டவர் என்ன பண்றாரு, இவன் எனக்காக பக்தி வைராகியமாய் கடைசி வரைக்கும் தன் ஜீவனையும் பொருட்படுத்தாமல் எனக்காகவே நிக்கிறான் பாத்தீங்களா கடைசி வரைக்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, எழுந்து நின்று கனப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். இப்போ இயேசு கிறிஸ்துவானவரே எழுந்து பரலோக ராஜ்யத்துல கனப்படுத்துறாருன்னா அங்க சுத்தி இருக்கிற மொத்த தூதர்களும் என்ன பண்ணிருப்பாங்க, நிச்சயமாக நின்று ஒரு நிமிடம் கனப்படுத்தி இருப்பார்கள். ஏன்னா இங்கிருந்து ஒரு மனுஷன் மரித்து பரலோகத்துக்கு போனாலே கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே உள்ளே வாரும் என்று அழைக்கிறவர்கள் தான் தேவனுடைய தூதர்கள். அப்படி இருக்கும் பொழுது பரலோக ராஜ்யத்துல எப்படி இருந்திருக்கும், மிகவும் ஆச்சரியப்படுகிற விதத்துல அதிசயமான நன்மைகள் நடந்திருக்கும். இப்போ ஒரு இடத்துல ஒரு தேசப்பற்று இருக்குது, ஒரு கொடி ஏத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க, இண்டிபெண்டன்ஸ் டேக்கு கொடி ஏத்துறாங்க. அந்த இடத்துல ஒரு தலைவர் வந்து கொடி ஏத்துறாருன்னா அங்க சுத்தி இருக்கிற ஒரு ஸ்கூலா இருக்கட்டும், ஒரு காலேஜா இருக்கட்டும், ஒரு முக்கியமான பொது இடமா இருக்கட்டும், அந்த இடத்துல இருக்கிற எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அவங்க கொடி ஏத்தும் போது எல்லாரும் நின்று பாடல்களை பாடி அந்த அளவுக்கு அந்த மரியாதையை கொடுப்பாங்க இல்லையா? அதே போலதான் ஒரு மனுஷன் ரத்த சாட்சிய கிறிஸ்துவுக்காக மரிக்கிறான் பாத்தீங்களா, அப்போ பரலோக ராஜ்யம் அவனை கனப்படுத்துகிறா இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவானவரும் பிதாவின் வலது பாசத்தில் எழுந்து நின்றாராம். இதுல அவ்வளவு அற்புதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன தேவ பிள்ளைகளே பாருங்க, முதலாவது காலையில 2 மணிலிருந்து 5 மணி வரைக்கும் நீங்க ஜெபிக்கும் பொழுது பரலோகம் திறக்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது என்ன பண்ணாங்க, நம்ம இங்க என்ன பார்த்தோம், ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுது பரலோகம் திறக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, ஒருவன் இரத்த சாட்சியா மரிக்கும் பொழுது பரலோக ராஜ்யம் திறக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அநேக காரியங்களை நம்ம பார்க்க முடியும். எத்தனையோ காரியங்களுக்கு வானங்கள் திறக்கப்பட்டது என்று நம்ம பார்க்கிறோம். இந்த மூன்று முக்கியமான காரியங்கள் இந்த பூலோகத்துல நடக்கும் பொழுது பரலோகம் திறந்திருக்கிறது. அது ஒருவனும் பூட்ட மாட்டான். அந்த மாதிரி நேரத்துல யாரும் பூட்டவும் முடியாது. ஏன்னா அது மிக மிக முக்கியமான ஒரு சம்பவம். தேவ பிள்ளைகளை, இதை நீங்க அறிந்து கொள்வீர்களானால் அந்த அதிகாலை ஜபத்துல நீங்க எழுந்து நிப்பீங்க. அந்த அதிகாலை ஜபம் என்பது மிக மிக முக்கியம். பாருங்க, அவங்க அந்த இடத்துல ஒரு தூதனை அனுப்புறாரு ஆண்டவரு. நீ போய் யாரெல்லாம் தேசத்துக்காக பெருமூச்சு விட்டு அழுகிறார்களோ அவங்க நெற்றியில நீ என்ன பண்ணு, ஒரு அடையாளத்தை போடுன்னு சொல்றாரு. அதுக்கு பின்னாடியே ஒரு சங்கார தூதனை அனுப்புறாரு 9ஆம் அதிகாரத்துல எசேக்கியேல்ல. அவன் பின்னாடி போய் அவன் என்ன பண்றான், அப்ப ஆண்டவர் சொல்றாரு, யார் நெற்றியிலெல்லாம் அடையாளம் போட்டிருக்குதோ, யாரெல்லாம் மற்றவங்களுக்காக அழுது தேசத்துக்காக பெருமூச்சு விட்டு அழுது செபிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் விட்டுடு, யாரெல்லாம் அடையாளம் போடாம இருக்கிறாங்களோ அவங்கள சங்காரம் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. நீங்க எப்படி தேவ சமூகத்துல மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறவங்களா இருந்து அடையாளம் போடப்பட்டு பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போகப்படுறீங்களா, இல்ல அடையாளம் போடாதவர்களாய் நித்திரை பண்ணி கொண்டு சங்கார தூதனுக்கு அடிமைகளாக போகிறீர்களா என்று நீங்க தான் முடிவு செய்ய வேண்டும். இந்த மூன்று விஷயங்கள் நமக்காக பரலோகமே திறந்து கொடுக்கிறது என்று நம்ம பார்க்கிறோம். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா. இந்த மூன்று விஷயங்களை பார்த்தோம். நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர் தேவரீர். அப்பா, இந்த பரலோகம் திறக்கப்பட எங்களுடைய எல்லா விஷயங்களுக்காக எங்களுடைய ஜெபங்கள் டைரக்டா ஆண்டவரை போய் சேர எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.